இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி நைட்டு ப்ராப்ளம் ஆகி போச்சு. செல்ஃப் மோட்டரில் சவுண்டு வருது, மொத்தம் ஓவர் ஃபுல்லாகி ஸ்டார்ட் ஆகலை வண்டி, அப்படியே தந்துருக்கு. இப்போ அது என்னன்னு வண்டியை நம்ம பார்க்கலாம். இப்போ வண்டி சவுண்டு கேளு நல்லா கிட்ட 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 வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன், அந்த சவுண்டு எப்படி வருது மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி சவுண்டு வருது. இது என்ன ப்ராப்ளம்னா செல்ஃப் மோட்டரோட உள்ளே இருக்கிற இது போயிட்டுருக்கும், அதனால தான் இந்த மாதிரி சவுண்டு வரும். இது பாருங்கள், திருப்பியும் பாஸ் பண்ணி அப்படின்னு எடுத்துக்கோ கொஞ்சம் கிட்ட. ஓகே, சரி, ஓப்பன் பண்ணிட்டு இப்போ இதை எடுத்துட்டு அப்படியே உள்ள உள்ள காட்டு காட்டு. இந்த கார்பரேட்டர் ஃபுல்லாக டஸ்ட் ஆகிட்டு இருக்கும் உள்ளே. ஏன்னா டஸ்ட் ஆனதுனால தான் அது வண்டி வந்து பெட்ரோல் லீக்கேஜ் ஆகுது, ஓவர் ஃபுல் ஆகுது, ஓவர் ஃபுல்லாகி வருது. இப்போ அதே மாதிரி இந்த ஏர் ஃபில்ட்ரு இருக்குது பார்த்தீங்களா, ஏர் ஃபில்ட்ரு, இதுவும் ஏர் ஃபில்டரும் டஸ்ட் ஆகிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட க்ளீன் பண்ணாமல் இருக்கிறதுனால டஸ்ட் ஆகுது. இது ரெண்டுத்தையும் க்ளீன் பண்ணி பார்த்துட்டு, கரெக்டாக க்ளீன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு இந்த ஃபுல் செட்டு இந்த ஃபுல் செட்டு ஓப்பன் பண்ணி தான் அந்த செல்ஃப் மோட்டரோட இது எடுத்து பார்க்கணும். பார்த்துட்டு பிறகு நான் சொல்கிறேன். இப்போ கார்பரேட்டரும் இந்த ஏர் ஃபில்டரும் க்ளீன் பண்ணதை உங்களுக்கு வீடியோ எடுத்து இந்த கார்பரேட்டர் கழட்டுறதுக்கு ஒரு ப்ளஸ் ஸ்க்ரூ டிரைவரும் கிட்ட வந்துருக்கும், கிட்ட வந்து காட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஸ்க்ரூ டிரைவரும் ரெண்டு டென் எம் போல்டு, அது டென் எம் வச்சுக்கோங்க, ரெண்டு டென் எம் எடுத்துக்கணும். இந்த ஏர் ஃபில்டர் கழட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எயிட் எம் போல்டு வரும் உள்ள, இந்த இடம் eight M eight M bolt வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து ப்ளஸ் வரும் ஸ்க்ரூ டிரைவர். கட்டிட்டு நான் சொல்கிறேன். ஆயிடுச்சு. இது கட்டிட்டு இதை எடுத்துகிட்டு இந்த நீடில் இதை எடுத்துகிட்டு டென் எம் போல்டு கட்டி இப்படி போல்டு எடுத்துகிட்டு இந்த இது ஓஸ், இது பெட்ரோல் ஓஸை கட்டிட்டு எடுத்துட்டு கார்பன் ஸ்டார்ட் பண்ணு. டென்னு போட்டுக்கிறாங்க, டென்எம் போட்டுக்கிறாங்க, டென்எம். இது இது வந்து எயிட்டு போட்டுக்கிறாங்க, இது வந்து டென்எம்மாக இருக்கும். மாற்றி மாற்றி போட்டுருக்காங்க மெக்கானிக். இது நம்ம ஓனாக வீட்டில் பார்த்துக்கிறோம். இப்போ இப்போ பாஸ் பண்ணிட்டியா? நாலு இது ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணிட்டு இந்த நாலு இதுவும் ஓப்பன் பண்ணணும். இதை எடுத்து பார்த்து இதை ஃபுல்லாக டஸ்ட்டு ஓரளவுக்கு டஸ்ட்டு இருக்குது. ஆனால் ஏன் ஓவர் ஃபுல் ஆச்சுன்னு தெரில. இந்த இதெல்லாம் அடைச்சிருக்கான் பார்த்து இது பண்ணி கழட்டி மெயினாக இந்த இதெல்லாம் எடுத்து இந்த பின்னு இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இதெல்லாம் கழட்டி க்ளீன் பண்ணணும். இதில் ஹோல்ஸ் ஹோல்ஸாக வரும். இதில் அதெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டால் தான் வண்டி நல்லாயிருக்கும். இந்த இது அப்புறம் இந்த ஒரு சின்னதாக இருக்குது பாரு, இது கூட ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணி போடணும். அப்போ தான் வண்டி நல்லாயிருக்கும். ஓகே, பாஸ் பண்ணு பண்ணிக்கிறியா? காட்டு. இந்த மாதிரி ஒயர் துண்டு வந்து ஒரு ஒயர் துண்டு இந்த மாதிரி இது எத்தனை இந்த ஹோல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குது பாரு. இதில் தான் பெட்ரோலு ப்ரெஷர் ஆகி வரும். இந்த இதில் இங்கே இந்த உள்ள ஹோல்ஸு இதெல்லாம் இந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குது பாரு, இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் அடைப்பு ஏற்பட்டுருக்கும் இதில். இதெல்லாம் க்ளீன் பண்ணால் தான் அது வந்து இந்த இந்த மாதிரி க்ளீ ஃப்ரீயாக போயிட்டு வரணும். அது ரொம்ப பெருசாக ஹோல்ஸும் போகக்கூடாது, சின்ன மைலூட்டாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடைப்பு எடுத்துகிட்டு போட்டால் நல்லாயிருக்கும் வண்டி.
ஏர் ஃபில்ட்ரு எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஏர் ஃபில்ட்ரு இது இப்போ இதை எடுத்து பெட்ரோல் ஊற்றி வாஷ் பண்ணி கிளியர் பண்ணி போடணும். இந்த ஏர் ஃபில்ட்ரு ஏர் ஃபில்ட்ரு இது கார்பெட்ரெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது ஃபுல்லாக கார்பெட்டரில் இருந்த டஸ்ட்டு தான். கார்பெட்டரில் ஏர் ஃபில்டரில் இதெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு வண்டியில் மாட்டும் போது வீடியோ ஆட் பண்ணுறேன். ஏர் ஃபில்ட்ரு ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது பண்ணணும். டைட்டு வைக்கணும். எல்லாத்தையும் டைட்டு வச்சுக்கிட்டு இது பண்ணணும். ஓகே ம் ஓகே. இல்லை மாட்டும் போது இங்கே ஒரு மார்க் மாதிரி இருக்கும். இந்த இந்த இது அது கரெக்டாக மாட்டணும். இதை வச்சு ப்ரொசீஜர் வச்சு, இல்லைன்னா அது சரியாக ஒர்க் ஆகாது. அப்படியே தடுக்கும். அது வண்டி ஸ்டார்டிங் ப்ராப்ளம், அந்த இது ஆக்சிலேட்டர் இதாகாது. இப்போ வந்து ஏர் இப்போ வந்து ஏர் ஃபில்டர் மாட்டணும். ஏர் ஃபில்ட்ரு கரெக்டாக ப்ரொசீஜர் பார்த்து வண்டி வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸ்கூட்டி நம்ம ப்ராப்ளம்னு சொல்லியிருந்தேன்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேட்டரில் வந்து பெட்ரோல் லீக்கேஜ் ஆகிருக்கு பாருங்க. இந்த ஜெட்டு தான் போயிட்டு இருந்தது பாருங்க. இந்த இடம் லாக் கட் ஆகிடுது, மைல் விட்டால் கட் ஆகிடுது. இதுதான் இது கிடைக்கல. கிடைக்காதனால பஜாஜில் இருந்து வாங்கி போட்டிருக்கேன். இது நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இது ஸ்பேர் ரேட்டு. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பது ரூபா. இதுவும் போயிட்டு இருந்ததுங்க. இந்த ஃபுல்லாக அடைப்பு ஏற்பட்டதுனால போயிட்டனால தான் இது ரெண்டும் போனதுனால இந்த பெட்ரோல் வந்து இது வந்து மேலே தூக்கணும். அந்த இதில் வந்தால் அது தூக்காதனால பெட்ரோல் லீக்கேஜ் ஆகிடுச்சு. அந்த இந்த சவுண்டு சொன்ன பார்த்தீங்களா, ஒரு மாதிரி சவுண்டு வந்து உள்ள, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செல்ஃப் மோட்டரில் இருக்கிற கார்பன் இது போயிட்டு இருக்குது. அது இப்போ வந்து செல்ஃப் மோட்டர் கழட்டி பார்க்க முடியல. பொங்கல் வந்ததுனால எல்லாம் லீவில் இருப்பாங்க. அதனால் பொங்கல் முடிஞ்ச பிறகு அந்த செல்ஃப் மோட்டர் கழட்டி பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிஞ்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.